ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நாம் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா கொத்துக்கறி பொரியல் தான் பார்க்க போகிறோம். அதாவது தொக்கு மாதிரி. ஸோ இப்போ அதுக்கு வந்து நம்ம வந்து ப்ரெஷர் பேன் எடுத்து வச்சு சிம்மில் வச்சுருக்கோம். கொத்துக்கறியை வந்து நல்லா மஞ்சள் தூள் உப்பு போட்டு கழுவிட்டு எப்பயுமே வந்து தண்ணி வந்து பார்த்திங்கன்னா வெது வெதுன்னு தண்ணி தான் நம்ம யூஸ் பண்ணணும். அப்போ தான் வந்து கழுவுறது நல்லாயிருக்கும். ரொம்ப சுடு தண்ணியும் போடக்கூடாது, பச்சை தண்ணியிலையும் கழுவக்கூடாது. வெது வெதுன்னு தண்ணியில் உப்பு மஞ்சள் தூள் போட்டு கழுவுறது நல்லாயிருக்கும். இது நான்வெஜ் மட்டும் இல்லை, காலிஃப்ளவருக்கும் நம்ம அதை யூஸ் பண்ணலாம். ஸோ அதை போட்டுட்டு இந்த கொத்துக்கறியை நம்ம வந்து இதில் போட்டு ஒரு 5 மினிட்ஸ் வந்து அப்படியே மூடி வச்சிடலாம். வெறும் சட்டியில் எதுவுமே இல்லாமல் நம்ம போட்டிருக்கோம், எண்ணெய் எதுவுமே ஊற்றலை. ஸோ நம்ம அதுக்கப்புறம் இந்த பக்கம் வந்து பார்த்திங்கன்னா ஒரு சட்டி வந்து சின்னதாக காய வச்சுருக்கேன். அதில் வந்து ஒரு ஸ்பூன் எண்ணெய் ஊற்றிருக்கேன். நான் எப்போயுமே எண்ணெய் கம்மியாக தான் யூஸ் பண்ணுவேன். ஸோ இந்த கடலைப்பருப்பு வந்து நல்லா ஒரு கைப்பிடி கடலைப்பருப்பு. நம்ம வந்து இன்றைக்கி அரை கிலோ கறி எடுத்திருக்கோம். ஸோ அதுக்கு வந்து நான் வந்து இந்த கடலைப்பருப்பு ஒரு கைப்பிடி எடுத்திருக்கேன். இது லேசாக செவந்து வரணும். ஸோ கடலைப்பருப்பு லேசாக செவந்து வரும்போது நம்ம வந்து நம்மளுடைய சீக்ரெட் பொடி நம்ம அரைச்சி வச்சுருக்கோம் இல்லையா, அதில் வந்து நல்லா தாராளமாக ஒரு ஸ்பூன் 1.5 ஸ்பூனே போடலாம். ஏன்னா நான்வெஜ் தானே, அதனால் நல்லாவே வந்து அது வாசம் கொள்ளும். அதனால் அந்த சீக்ரெட் பொடி போடலாம். இந்த சீக்ரெட் பொடியோட வீடியோ பார்க்காதவங்களுக்கு நான் டிஸ்கிரிப்ஷனில் போடுறேன், பாருங்கள். ஸோ இதை வந்து ஒரு கிளறு கிளறிட்டு நம்ம அரைச்சி வச்சுருக்க ஒரு ஸ்பூன் பெருஞ்சீரக பொடி, அதாவது சோம்புத்தூள்னு சொல்கிறோம் இல்லையா, அது வந்து நம்ம போட்டுடலாம். இதுவும் நம்ம வந்து வெறும் வாணலியில் வறுத்து அரைச்சி வச்சுருக்கோம், அதுவும் உங்களுக்கு தெரியும், அந்த இதுலேயே வரும். ஸோ அதையும் போட்டு வறுத்துட்டு கொஞ்சமாக கருவேப்பிலை போட்டு வறுக்கிறோம். வறுத்ததுக்கப்புறம் சின்ன வெங்காயம் நல்லா நிறைய நறுக்கி வச்சுருக்கோம். அந்த சின்ன வெங்காயத்தை நம்ம அதில் போட்டு வதக்கிறோம். ஸோ வெங்காயம் வதங்கினோன்னா நம்ம இஞ்சி பூண்டு பேஸ்ட் வந்து 2 ஸ்பூன் அரைச்சி அதை கழுவி மிக்சி கழுவி ஊற்றி வச்சுருக்கோம். அதை வந்து அப்படியே நம்ம ஊற்றிடலாம். அது வந்து பச்சை வாசம் போகட்டும். ஸோ நம்மளுடைய இஞ்சி பூண்டு பச்சை வாசம் போனதுக்கப்புறம் நம்ம வந்து 2 தக்காளி பழத்தை வந்து இதில் வந்து நறுக்கி போட்டுடலாம். போட்டுட்டு கொஞ்சமாக உப்பு போட்டு இதை மூடி வச்சிடலாம். இது நல்லா வதங்கி வரணும். ஸோ இந்த மாதிரி தக்காளி நல்லா ஸ்மாஷ் ஆனோன்னே நம்ம அதை நல்லா வதக்கிட்டு நம்ம மூடி வச்சு உப்பு போட்டோம்னா இந்த மாதிரி நல்லா வதங்கிரும் தக்காளி. ஸோ நம்ம அந்த மாதிரி தக்காளி வதங்கிறதுக்கு விட்டுட்டு சிம்மில் தான் வைக்கணும், அடி பிடிச்சிடாமல் பார்த்துக்கணும். ஸோ அந்த பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா சாம்பார் தூள் நான் வந்து அரை கிலோவுக்கு வந்து 4 ஸ்பூன் போடுவேன். எங்களோட சாம்பார் தூள் காரம் கம்மியாக இருக்குது அதனால். ஸோ நீங்கள் எவ்வளோ சாம்பார் தூள் வேணுமோ அவ்வளோ போட்டுக்கோங்க. போட்டுட்டு உங்கள் காரத்துக்கு தகுந்த மாதிரி போட்டுக்கோங்க. போட்டு இதை ஒரு வதக்கு வதக்கிட்டு சாரி, இந்த மாதிரி எண்ணெய் கக்கி நல்லா வெந்த உடனே நம்ம வந்து இந்த கறி வேக வச்சுருக்கோம்ல குக்கரில், அதில் வந்து நம்ம இதை அந்த மசாலாவை தூக்கி போட்டு, ஆல்ரெடி கறி நம்ம வந்து வெறுமனே வேக விட்டுருக்கோம், அது தண்ணி விட்டுட்டு வந்திருக்கு. ஸோ அதனால் நம்ம இதோடு வந்து அந்த பாத்திரத்தை கழுவி ஒரு அரை சொம்பு மட்டும், அதாவது ஒரு டம்ளர், அது 1.25 டம்ளர் தண்ணி மட்டும் ஊற்றி நம்ம வந்து 2 விசிலில் வந்து ஹையில் விட்டுட்டு சிம்மில் 10 நிமிஷம் வைக்கணும். ஸோ இந்த அளவுக்கு தண்ணி இருந்துச்சுன்னா போதும். இது வெளியே வந்து அது நல்லா வெந்துடும். அதுக்கப்புறம் நம்ம ஓப்பன் பண்ணி கொஞ்சம் தண்ணி விடும், நம்ம நல்லா அதை வந்து சுண்ட விடணும். அப்போ தான் டேஸ்ட் நல்லாயிருக்கும். ஸோ நம்ம இப்போ இதை வந்து மூடி விசில் விட்டுறலாம். ஸோ ஃப்ரெண்ட்ஸ், நம்ம குக்கர் ஆஃப் பண்ணிவிட்டு திறந்து பார்த்தா இப்படி இருக்கும். இதை இன்னும் கொஞ்சம் நேரம் நல்லா வத்த விடணும். நான் உங்களுக்கு வத்த விட்டு காமிக்கிறேன். ஸோ நம்மளுடைய கொத்துக்கறி வந்து இந்த அளவுக்கு நல்லா வதங்கி இப்படி வந்ததுக்கப்புறம் நம்ம அடுப்பை அமர்த்திடலாம். கொத்தமல்லி தழை கொஞ்சம் தூவி நம்ம அடுப்பை அமர்த்திடலாம். ஸோ இது வந்து நம்மளுக்கு சாதத்தோட, சப்பாத்தியோட, ப்ரெட்டோட எல்லாத்தோடையுமே ரொம்ப நல்லாயிருக்கும். ஸோ நம்ம வந்து இன்கேஸ் நம்ம இதை சமோசாவாக செய்கிறோம் அப்படின்னா, ஒன்று வந்து பைண்டிங்க்கு ஒரு 2 உருளைக்கிழங்கை வந்து பிசைஞ்சிட்டு செய்யலாம். அப்படி இல்லைன்னா இன்னும் கொஞ்சம் திக்காக செஞ்சுட்டு நம்ம வந்து இந்த மசாலாவை வந்து உள்ளே வச்சு சமோசா செஞ்சோம்னா ரொம்ப நல்லாயிருக்கும் மட்டன் சமோசா. ஓ, நீங்களும் செஞ்சு பாருங்கள். ஸோ ஃப்ரெண்ட்ஸ், நம்மளுடைய மட்டன் கொத்துக்கறி ரெடி ஆயிடுச்சு. இது வந்து உங்களுக்கு எல்லாத்தோடையும் நல்ல காம்பினேஷனாக இருக்கும், சூப்பராக இருக்கும், டேஸ்ட் ரொம்ப நல்லா இருந்தது. அப்புறம் நான் என்ன பண்ணுவேன்னா, எப்போயுமே இந்த மாதிரி மசாலையாக செய்யக்கூடியது, வெஜிடபிளாக இருந்தாலும் சரி, நான்வெஜ்ஜாக இருந்தாலும் சரி, மட்டனு, ப்ரானு, அதுக்கப்புறம் கத்திரிக்காய் பொரியல், பீட்ரூட் பொரியல், அந்த மாதிரிலாம் பொரியல் மசாலா பண்ணோன்னா அந்த பாத்திரம் இருக்கு இல்லையா, அந்த ப்ரெஷர் பேன், அதில் வந்து கொஞ்சம் சாதம் போட்டு பிசைஞ்சு கொடுப்பேன் பிள்ளைங்களுக்கு. அது ரொம்ப நல்லாயிருக்கும், ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும், பிள்ளைங்க விரும்பி சாப்பிடுவாங்க. ஸோ நீங்களும் அதை செஞ்சு பாருங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். Thank you.